இப்போ வந்து 18க்கு மேலே இருந்தால் தான் கேஸ் போடுவேன்றாங்க. அப்போ இப்போ அதுக்கு கம்மி பண்ணிடணும். 14 மேலே தப்பு பண்ணாலே ஜெயிலில் போடணும். அப்படிலாம் இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
நான் நேரில் கூட இப்போ இங்கே இந்த ஸ்ட்ரீட்டில் கூட நான் நிறைய பார்க்க ஆரம்பிச்சேன். சின்ன குழந்தைங்கள இந்த மாதிரி அப்யூஸாக தொடுறது இந்த மாதிரிலாம். ப்ளஸ் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்கலாம் வந்து அவங்களோட உயிர் நாடியை, அதாவது உயிர் நாடியே கட் பண்ணி விட்டுட்டு உயிரோடவே அவங்கள ஆயுள் தண்டனை கொடுத்து ஜெயிலில் உட்கார வச்சாங்க. இந்த மாதிரி
கவர்மெண்ட் வந்து கொடுத்தா அது இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா அது ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி ஆகிடும். கவர்மெண்ட் வந்து கொடுத்தா அது கரெக்டான.
ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒன்று டெத் சென்டென்ஸ் தரணும், அதாவது தூக்கு தண்டனை. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஃபுல் இந்த அபுதாபி துபாயிலலாம் ஃபுல் ஹெவி ஹெவி பனிஷ்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி பனிஷ்மெண்ட்ஸ் இந்தியாவில் வந்துச்சுன்னா அந்த மாதிரி நடக்கிறது எவ்வளோ பர்சன்ட் கம்மியாகும்.
தூக்கு தண்டனை கொடுத்தாலும் அவங்க நமக்கும் அது கிடைக்குமான்ற தைரியத்தில் தான் அவங்க பண்ணுறாங்க.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
பாண்டிச்சேரியில் வந்து ரீசெண்டாக ஒரு இஷ்யூஸ் நடந்தது. 9 வயசு குழந்தைய வந்து 4-5 பேர் சேர்ந்து ரேப் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு எந்த மாதிரியான பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
I think first we need to give sex education in our curriculum, school curriculum. So we need to teach our boys how to behave with the girls. So first we need to give that awareness, I think.
அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்ன்றது உடனே கொடுத்தோன்னு வச்சுங்க, உடனே செத்துருவாங்க. ஓகேவா? அவங்க உடனே சாப்பிடாது. சிறுவ சிறுவ அந்த கொடுமை பண்றாங்க பாத்தீங்களா, ஒரு குழந்தைய இது பண்ணி அவங்க சிறுவ சிறுவ அவங்க சாவடிக்கணும். உடனே சாவடிச்சேன்னு வச்சுங்க, உடனே நிம்மதியா போயிடுவாங்க அவங்க. அவங்களுக்கு அப்புறம் மத்தவங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க, இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாதுன்னு. அவங்களை கொஞ்சம் கொஞ்சமா சித்திரவதை பண்ணாதான் அவங்களுக்கு புரியும், அது இந்த மாதிரி பண்ணக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு தெரியும். அந்த மாதிரி தப்பு கொடுக்கணும் அவங்களுக்கு. தண்டனை கொடுத்து
இப்போ அதுல வந்து ஒரு 18 வயசு பையனும் கூட இருக்காங்க அதுல, ஓகேங்களா? இப்போ அந்த 18 வயசு பையனுக்கும் அப்படி பண்றதுக்கான காரணம் வந்து போதைப் பொருள்னால அப்படின்னு காரணம்னு சொல்றாங்க. இப்போ அந்த போதைப் பொருள்னால தான் பசங்க இப்படி பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் கிடையாது. திமிரு பிடிச்சவங்க நிறைய பேர் பசங்க இருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணா என்ன, நம்ம பண்ணலாம் அப்படின்னு இருக்கணுங்க இருக்கிறானுங்க இல்லைங்களா? போதைனாலே பண்றவனுங்க இருக்காங்க. ஆனா போதை இல்லாமயே பண்ணுவானுங்க. பண்ணாம இல்லை, எவ்வளோ ரோட்ல போறவங்க பசங்க கிண்டல் பண்றானுங்க, என்ன பண்றாங்க, இந்த மாதிரி பண்ணா என்னன்னு அவங்களுக்கு தோணும் இல்லையா? அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பண்ணாது நீங்க பனிஷ்மெண்ட் கரெக்டா கொடுக்கணும். கவர்மெண்ட்டுக்கு இது பண்ணணும். அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ண இன்னொரு இதுவே சுச்சுவேஷன் வரக்கூடாது அவங்களுக்கு.
எந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ இந்த பனிஷ்மெண்ட் கொடுத்தா இதை பண்றதுக்கு அவங்க யோசிப்பாங்க, இல்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஒரு தாட் வரும்னாலே இது பண்றதுக்கு அவங்க யோசிப்பாங்க அப்படின்னா எந்த மாதிரியான பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் நீங்க?
தூக்கு தண்டனை கொடுத்தாலும் அவங்க நமக்கும் அது கிடைக்குமான்ற தைரியத்தில் தான் அவங்க பண்ணுறாங்க. மேபி வேற ஏதாச்சும் ஒரு பெட்டரான அவங்க இருக்கணும், உயிரோட இருக்கணும். பட் இன்னும் அது அந்த வலி அவங்களுக்கு தெரியணும். அது நான் அந்த மாதிரி ஏதாவது பனிஷ்மெண்ட் இருந்தால் கொடுக்கலாம்.
பெண் அனுபவிச்ச வலி வந்து அவங்களுக்கும் தெரியணும் அப்படின்னு.
அவங்களுக்கும் தெரியணும்.
குழந்தையோட இஷ்யூ பற்றி பேசுகிறப்போ வந்து ஆக்சுவலி அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃபஸ்ட்டு. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, முதல்ல அவனுங்களை வந்து இந்த வேறு மாதிரி பனிஷ்மெண்ட் தான் தரணும். லைக் சிவியரான பனிஷ்மெண்ட்ஸ் முதல்ல இன்க்ரீஸ் ஆகணும். அண்ட் பேரண்ட்ஸை சும்மா சும்மா குழந்தைங்களை மட்டும் பார்த்துக்க சொல்லி இது பண்ணுறதை விட, குழந்தைங்கன்னா பெண் குழந்தைங்கள் ஆண் குழந்தைங்க ரெண்டு பேருமே வந்து ப்ராப்பராக வளர்க்கணும். ஃப்ரம் the சைல்ட்ஹுட்லேருந்து அவங்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு சொல்லித்தர சொல்லித்தர தான் எல்லாமே பெட்டர் ஆகும். ஸோ அதனால வந்து அந்த லெவல்லவே வந்து வளர்த்தாதான் இன் ஃபியூச்சர் வந்து இந்த மாதிரி தப்புகள் நடக்காமல் இருக்கும். சும்மா வந்து பெண் குழந்தைங்களை மட்டும் ட்ரெஸ் சரியாக பண்ணிக்கணும், அது பண்ணிக்கணும், இது பண்ணிக்கணும்னு சொல்கிறத விட எப்படி வந்து பிஹேவ் பண்ணணுன்றது பசங்களுக்கும் சொல்லித் தரணும். அண்ட் மோரோவர் இதுக்கான முதல்ல எஜுகேஷன் முதல்ல தரணும். And with respect to punishment வந்து ஒருத்தருக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட்டால் வந்து எல்லாருக்கும் இது நான் ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஆனால் அது வந்து என்னென்னா இன்பில்ட்டாக ரியலைஸ் பண்ணாதான் எல்லாமே சரியாகும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எஜுகேட் பண்ணிக்கணும் அவங்களுக்கு.
அதான் அங்கே பாண்டியில் வந்துட்டு ஆக்சுவலி ஃபேமஸே வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு தான் சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கலாம், பீப்புள்ஸ் இருக்க இடத்துல இல்லாமல் தள்ளி இருக்கலாம். அதனால இப்போது அதுவும் இல்லாமல் பசங்களுக்கும் வந்துட்டு அங்கே ரொம்ப சேஃப்டியும் இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா ஒரு சில இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை சேஃப்டிக்காக. ஸோ வந்துட்டு அங்கே வந்துட்டு சேஃப்டிக்காக யாராவது போலீஸ் அந்த மாதிரி நிற்கலாம்.
கவர்மெண்ட் எந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கவர்மெண்ட் வந்து ஆக்சுவலி ஓப்பனாக பனிஷ் பண்ணணும். இந்த மாதிரி நடந்தால் நாங்கள் இந்த மாதிரி பனிஷ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் காமிக்கணும். காமிச்சாதான் வந்துட்டு ஆக்சுவலி அதெல்லாம் கொஞ்சமாவது இதாக பயம் வரும். ஆனால் கவர்மெண்ட் எதுவுமே பண்ணுறதில்ல. அந்த நியூஸ் எல்லாம் 2 நாள் 3 நாளே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. நாங்கள் வந்து பனிஷ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு காமிக்கணும் அவங்களுக்கு. காமிச்சாதான் அங்கே இருக்க பீப்புள்ஸும் ஓகே பனிஷ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு ஃபியர் வரும். ஓகேங்களா? அதான் ஏதாவது பனிஷ் பண்ணணும். ஆக்சுவலி அவங்களெல்லாம் வெளியிலே விடக்கூடாது, செல்லே வச்சிடணும். அப்புறம் அவங்கள டார்ச்சர் பண்ணணும்.
ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒன்று டெத் சென்டென்ஸ் தரணும், அதாவது தூக்கு தண்டனை. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஃபுல் இந்த அபுதாபி துபாயிலலாம் ஃபுல் ஹெவி ஹெவி பனிஷ்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி பனிஷ்மெண்ட்ஸ் இந்தியாவில் வந்துச்சுன்னா அந்த மாதிரி நடக்கிறது எவ்வளோ பர்சன்ட் கம்மியாகும். லைக் கவர்மெண்ட் ஒரு ஸ்டெப் எடுத்தாலே போதும்.
பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட்ல வந்து ஒரு 6 மந்த் தண்டனை அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க, இல்லைன்னா வந்து அபராதம் தராங்க.
ம்.
ஸோ அதுவும் இன்னும் சுச்சுவேஷன்ஸ் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு.
யா. ஆமாம்.
ஸோ அதை ஸ்டாப் பண்ணணும், இல்லை வரவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான ஆக்ஷன்ஸ் எடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஜாமீன் முதல்ல கொடுக்காம இருக்கணும் அவங்களுக்கு.
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் விஷயம் அதுதான். உடனே அவங்கள ஆக்ஷன் எடுத்தா வச்சுன்னா எல்லாருக்கும் ஒரு பயம் வரும்.
இப்போ அதிகமாக இந்த போதைப் பொருள்னால தான் வந்து சின்ன பசங்களே ரொம்ப அடிக்ட் ஆகுறாங்க.
ஆமாம், இப்போவே நிறைய இடத்துல இந்த சின்ன சின்ன கடையில் கூட அதெல்லாம் விற்கிறாங்க. அதெல்லாம் விற்கக்கூடாது. அதெல்லாம் நிறைய பேர் அதுவும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கண்ட இடத்துல துப்புறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணால் நல்லாயிருக்கும்.
வேற எந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் எடுத்தா நல்லா இருக்கும் நீங்க
Women safety, women helpline, இல்லை போலீஸ் ஜாஸ்தி ரவுண்ட்ஸில் இருந்தாலே சரியாயிடும் எல்லாமே. லைக் விமன்ஸுக்கு அந்த ஒரு இது வேணும், மைண்ட் செட் வேணும், ஃபைட் பண்ணலான்ற மைண்ட் செட்டு. ஃபஸ்ட்டு பண்ணுறவங்க கம்மி பண்ணாதான் அந்த மைண்ட் செட்டே வரும். சொல்லணும்னா பண்ணுறவங்க கம்மி பண்ணோன்னா ஹெவி ஹெவி லாஸ் வரணும். சொன்னாட்டு ஜாமீனெல்லாம் தரவே கூடாது. எனக்கு தெரிஞ்சு தூக்கு தண்டனை.
அவங்கள ஸ்ட்ரிக்டாக பனிஷ்மெண்ட் பண்ணுங்க. மேக்ஸிமம் சூசைட் இது தூக்கில் போகிற மாதிரி தண்டனைலாம் வாங்கி கொடுக்கணும். இப்போ வந்து 18 மேலே இருந்தால் தான் கேஸ் போடுவேன்றாங்க. அப்போ இப்போ அதுக்கு கம்மி பண்ணிடணும். 14 மேலே தப்பு பண்ணாலே ஜெயிலில் போடணும். அப்படிலாம் இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
தூக்கு தண்டனை கொடுத்தா சரியாயிடும்னு நினைக்கிறீங்களா?
அடுத்தது அடுத்த தப்பு பண்ணாம இவங்க பண்ணுறது விட்டுருங்க, இந்த பேட்ச் விட்டுருங்க. அடுத்த தப்பு அடுத்தது பயப்படுவாங்க மற்றவங்க பண்ணுறதெல்லாம்.
ஏன்னா அந்த மாதிரி நிறைய இடத்துல கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த தப்பு இன்னும் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
ஸ்ட்ரிக்டாக பண்ணலையேக்கா, அவங்க கொடுக்குறாங்க. அப்படி சில பேர் காசு கொடுத்துன்னு கூட வெளியே வந்துடுறாங்க. இவங்க சரி 14 நாள் தானே காசு சொல்லி ஒரு வெளியே விடுறாங்க.
சின்ன பசங்க சொல்லிட்டு விட்றாங்க.
சிறுவர் ஜெயில போட்டு பாதியில விட்டுருவாங்க.
கொடுக்குற தண்டனை வந்து பப்ளிக்கு தெரிய மாட்டேங்குது. அது தெரியிற மாதிரி கொடுக்கணும். கொடுக்குற தண்டனை வந்து எல்லாருக்கும் தெரியிற மாதிரி கொடுத்தா ரீச் ஆகும் எல்லாருக்கும், தப்பு குறையும்.
இப்போ போதை பொருள்னாலதான் வந்து பசங்க அப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதுவும் மேக்சிமம் எல்லா இடத்துலையும் போதைப் பொருள் அதிகமாக யூஸ் பண்றாங்க. அதுவும் வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது. காலேஜ் பக்கத்துலேயே ஒயின் ஷாப் வைக்கிறான். இப்போ எங்கள் காலேஜ் இருக்குன்னா பின்னாடியே ஒயின் ஷாப் இருக்கு, வச்சா பசங்க போய் குடிக்க தான் செய்வாங்க. இப்போ வந்து அது மாதிரி பக்கத்துல இல்லாம காலேஜ் ஸ்கூல்ஸ் பக்கத்துல வந்து அந்த இதெல்லாம் இல்லாம இருந்தா கொஞ்சம் தப்பு குறையும்.
அப்படி தப்பு பண்றவங்கள இது அவங்க பேரண்ட்ஸு அவங்கள உங்களை என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படி சொல்லி விட்டுருவோம் ஃப்ரீயா. அவங்க மேல எந்த தப்பும் ஏற்றக்கூடாது, அப்படிலாம் பண்ணக்கூடாதுக்கா. சின்ன பொண்ணு நடந்து போகுது, அதுக்கிட்ட போய் சாக்லேட் கொடுத்து அவங்களுக்கு பிரெயின் கூட இல்லைக்கா, போதையில பண்றாங்க. மோஸ்ட்லி ட்ரக்ஸ் யூஸ் பண்ணலாம், தப்புலாம் கிடையாது. யூஸ் பண்ணிட்டு சைலண்டா இருக்கணும், அப்படி இருக்கணும். இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு அப்படிலாம் இருக்கக்கூடாது.
யார் இந்த தப்பு செய்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்ற தண்டனை கொடுக்கறது மட்டும் இல்லை, அவங்க எங்கேயுமே இருக்கக்கூடாது. புள்ளி பசங்கன்றது ஒரு விளையாட்டு கிடையாது. அது ஆயிரங்காலத்தை பயிருன்ற மாதிரி குழந்தைங்கன்றது அந்த அந்த உயிரை எடுக்கிறதுக்கும் அந்த உயிரை சாவடிக்கிறதுக்கும் அவங்க பெரிய தண்டனை கொடுக்கணும். கவர்மெண்ட் இது உடனே எடுக்கணும், இந்த ஆக்ஷன். இது இருக்கவே கூடாது. வேற எந்த நோய், இந்த கொரோனா அது இதுன்னாங்க, அது வேற பிரச்சனை. இது வந்து குழந்தை, இந்த குழந்தைக்கு எந்த பாதுகாப்பு கவர்மெண்ட் கொடுக்கணுமோ கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அது யாராக இருந்தாலும் எந்த அதிகாரியாக இருந்தாலும் அது முன்னேறத்துக்கு வந்து பேசணும். உண்மையாக நடக்கணும் இது. ஏன்னா இந்த மாதிரி குழந்தைங்களை வந்து கடத்தி போகிறது, அவங்கள உயிரோட வெட்டுறது, உயிரோட அது பண்ணுறதெல்லாம் கவர்மெண்ட்டை ஆன்சர் பண்ணவே கூடாது. இது பொறுமையாக இருக்க உடனே உடனே எடுத்து ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். இது கண்டிப்பாக
என்ன தண்டனை கொடுக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க?
தண்டனை அவங்க இருக்கவே கூடாது. இந்த ஒரு ஊர்லன்றது இந்த உலகத்துல இருக்கக்கூடாது. இதான் உண்மை. அவங்க யார் இருக்கிறா, பின்னாடி எத்தனை பேர் இருக்கிறாங்க அவங்களுக்கு பின்னாடி. ஒருத்தர் இந்த வேலை செய்ய முடியாது. இவங்களுக்கு பின்னாடி ஒரு 1000 பேர் இருக்கலாம், 2000 பேர் இருக்கலாம், 3000 பேர். இப்படிப்பட்டவங்களை பின்னாடி யார் இருக்கா என்றது இவங்க ஆக்ஷன் எடுத்து அவங்களுக்கு ஏற்ற தண்டனையும் இல்லை, அவங்க இந்த ஊர்லயே இருக்கக்கூடாது. வெளிநாடு இருந்தாலும் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடணும், இல்லை அந்த எந்த நாடாக இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்ற தண்டனை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இது.
Thank you.
இப்போது இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இப்போது ரீசெண்ட் டைமில் நான் நிறைய பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ டிவிலையோ சரி, நான் நேரில் கூட இப்போ இங்கே இந்த ஸ்ட்ரீட்டில் கூட நான் நிறைய பார்க்க ஆரம்பிச்சேன். சின்ன குழந்தைங்கள இந்த மாதிரி அப்யூஸாக தொடுறது இந்த மாதிரிலாம். இது இன்னும் பேரண்ட்ஸுக்கு இன்னும் அவேர்னஸும் வேணும். ப்ளஸ் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்கலாம் வந்து அவங்களோட உயிர் நாடியை, அதாவது உயிர் நாடியே கட் பண்ணி விட்டுட்டு உயிரோடவே அவங்கள ஆயுள் தண்டனை கொடுத்து ஜெயிலில் உட்கார வச்சணும். இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் இன்னும் கடுமையானாதான் இந்த மாதிரி தப்புகள்லாம் குறையும்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ சின்ன பசங்க கூட வந்து இந்த போதைப் பொருள்லாம் அதிகமா யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த போதைப் பொருள்னால தான் வந்து 18 வயசு பையன் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஆமாம், ஓகே. அதுதான் இப்போ இந்த மாதிரி இந்த போதையில் இந்த மாதிரி தப்பு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அது கொஞ்சம் ஒரு மாதம் 2 மாதம் இந்த மாதிரி ஸ்டாப் ஆகுது இந்த போதைப் பொருள்லாம். திருப்பி அது நிறைய ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சுது அகைன். இது ஒழிக்கணும்னா கவர்மெண்ட் தான் சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
வேற எந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது ஒன்று தான் கரெக்டான தண்டனை நினைக்கிறேன். அவனோட உயிர் நாடி அறுத்துட்டு அவனை சாகிற வரைக்கும் ஜெயிலில் உட்கார வைக்கணும். இதுதான். இல்லைன்னா அவனை சுட்டுடணும், அவ்வளோதான். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று பண்ணணும். நீ ஜெயிலில் சும்மா உட்கார வச்சுட்டா கூட ஜாமீன் கேட்டு வெளியே வந்துடும். திருப்பி அதே தப்பு பண்ணுறாங்க அகைன். ஒருத்தருக்கு கொடுத்துட்டாங்கன்னா பனிஷ்மெண்ட், அடுத்தடுத்து வரவங்களாம் தப்பு பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி.
ஆனா அவங்க பேரண்ட் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பையனை வந்து எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்றாங்க. அந்த பொண்ணு என்ன மாதிரி ஒரு வலி அனுபவிச்சதோ அந்த வலியை வந்து இவனுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரண்ட்ஸ் சொல்றாங்க.
அப்போ வந்து அந்த பையன் மாதிரி தானே அவங்களும் பண்றாங்க. அப்போ அதுவும் தப்பு தான். கவர்மெண்ட் இருந்து கொடுத்தா அது இன்னும் பெட்டரா இருக்கும். ஏன்னா அது ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி ஆயிடும். கவர்மெண்ட் வந்து கொடுத்தா அது கரெக்டான டிசிஷனா இருக்கும்.
ஆனா கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு 6 மாசம் சிறை இல்லைன்னா வந்து அவனுக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் அபராதம் அப்படி தானே கொடுக்குறாங்க.
அது தெரியல அக்கா. அதுக்கு பெட்டர் நம்ம அந்த ஃபேமிலி கிட்டே கொடுத்துடலாம். Thank you.
Education is must. முதல்ல வந்து இந்த மாதிரி போதைப்பொருள், ஆக்சுவலி அது ஒரு மெயின் ரீசனே வந்து போதை, அதனால தான். ஸோ இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வரணும். நிறைய இது சொல்கிறாங்க, இந்த கூலிப் அண்ட் கைண்ட் ஆஃப் போதைப்பொருள், அது எல்லாமே வந்து ஈஸியாக இங்கே வந்து சர்க்குலேட் ஆகுது. அது எப்படி கிடைக்குதுன்னு தான் தெரியல. முதல்ல அந்த மாதிரி விஷயங்களை கவர்மெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு எப்படி வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுமோ அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்தால் தான் இது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். And again it getting last to இப்போ முதல்ல வந்து விமன் அப்பாயிண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து சைல்டு அப்யூஸாக மாறி இருக்கு. அண்ட் இது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் டு பொண்ணுங்களை மட்டும் வந்து, பொண்ணுங்க இல்லை குழந்தைங்களையோ இல்லை பொண்ணுங்களையோ வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாலும் இது எதுவுமே ஸ்டாப் ஆகாது, unless until they have to realise and getting educated.
இப்போ வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி 6 மந்த் வந்து சிறை தண்டனை அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அப்படி இல்லாம அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணுமா இல்ல மரண தண்டனை கொடுக்கணுமா, என்ன தண்டனை கொடுத்தா ஓகே நீங்க நினைக்கிறீங்க அந்த மாதிரி பண்றவங்க?
தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனைன்னா அவங்க ஒருத்தரை மட்டும்தான் பாயிண்ட் பண்ணி ஸ்டாப் பண்ற மாதிரி இருக்கும். It's not about அந்த சிங்கிள் பர்சன். இப்போ நமக்கு தெரிஞ்ச விஷயம் அது ஒருத்தர் பர்சனுக்கு தெரிஞ்சிருக்கு, ஓகேவா? பட் அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இன்னும் தெரியாம இருக்கு. அது தெரியணும்னா தூக்கு தண்டனை இல்லை, it's like அவங்கள முதல்ல புரிய வைக்கணும். இது நம்ம அது வந்து எவ்வளோ சீக்கிரம் நடக்கும்லாம் தெரியலை.
Severity of the punishment வந்து should be increased. It's not about அந்த ஹேங் பண்ணுறதாலேயோ அதுலேயோ வந்து மாற போகிறது இல்லை. ஒவ்வொருத்தரோட ரியலைசேஷனில் தான் மாறும்.
குழந்தைங்களை அந்த மாதிரி பண்றாங்களே, எவ்வளவு கொடுமையா இருக்கு பாத்தீங்களா? எங்களுக்குலாம் எவ்வளவு கஷ்டமா இருக்குது. பொட்டை பசங்களை நாங்க வச்சிருக்கிறோம், எவ்வளவு கஷ்டமா. ஆனா எங்க பசங்க நாங்க தைரியம் சொல்லி தான் வளர்க்குறோம். இருந்தாலும் பயமா இருக்குது இல்லையா? ஒரு குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பயப்படுறாங்க பேரண்ட்ஸ், எங்க அனுப்பலாம்னு ரொம்ப பயப்படுறாங்க. அது தொட்டு இதை வந்து நாங்க வந்து கரெக்டா அவங்க ஆக்ஷன் எடுக்கணும். இந்த மாதிரி உடனே அவங்க தண்டனை சத்தியமா கொடுக்க கூடாது, கொடுக்கவே கூடாது. சிறுவ சிறுவ அவங்களுக்கு இந்த கொடுமை பண்றாலும் சிறுவ சிறுவ கொடுமை பண்ணா அடுத்தவனுக்கு புரியும், இது இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றது.
In law, I think our constitution is, yeah, we need to make some changes in our law, but I think it is okay. First, we need to make boys how to behave with the woman. That's only, I think.
இப்போ வந்து அதிகமா பாத்தீங்கன்னா இப்ப சிறை தண்டனை தான் கொடுக்குறாங்க. 6 மாசம் 5 months அப்படின்னு சொல்லிட்டு சிறை தண்டனை கொடுக்கறதுனால அவங்களுக்கு வேற எந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்தா இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் மாறும்னு நீங்க நினைக்கிறீங்க?
Mm. Yeah, I think, yeah, mainly now just that much cruel activities also just 20 years, 10 years punishment and 2 lakhs, that much only penalties also they are giving. So, better capital punishment if provide means they have that much fear about to do these type of things. In Jharkhand also recently one incident happened, rape with one, I think Spanish woman something. So I think that is needed. Otherwise, men not having any fear about to do this type of rape.
Thank you.